வேதவசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருப்பதால் மகாபரிசுத்தமான விசுவாசத்தின் மீது உங்களை உறுதிப்படுத்திக் கொண்டு ஆவிக்குள் ஜெபிக்கும் போது அவர் சித்தத்தின்படி கேட்டு பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசிப்போம். இன்றைய தியானத்தின் தலைப்பு எல்லாமே கர்த்தர்தான். இன்றைய தியானத்திற்கு ஆதாரமாக வாசிக்க வேண்டிய வசனங்கள்: நீதிமொழிகள் 3வது அதிகாரம் 5வது மற்றும் 6வது வசனம், நியாயாதிபதிகள் 16வது அதிகாரம் 21வது வசனம், daniel 2வது அதிகாரம் 21வது வசனம், joshua 7வது அதிகாரம் 4வது மற்றும் 5வது வசனம், 1 கொரிந்தியர் 1வது அதிகாரம் 28வது வசனம். இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவஜனங்களே, இயேசுவின் மதுரமான நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் Hope From Heaven சார்பாக அன்பின் நல்வாழ்த்துக்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆம் என்றும் ஆமென் என்றும் இருப்பது உண்மைதான். ஆனால் அந்த வாக்குத்தத்தங்களை சுதந்தரித்துக் கொள்ள நாம் விலை கொடுப்பவர்களாகவும் இருக்க வேண்டும். 1 கொரிந்தியர் 1வது அதிகாரம் 29வது வசனத்தில் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார் என்று வாசிக்கிறோம். உதாரணமாக பேதுருவை எடுத்துக்கொள்வோம். அவனுக்கு மீன் பிடிப்பதைத் தவிர வேறென்ன தெரியும்? அவன் தனக்கு எல்லாமே இயேசு என்று முடிவு செய்து இயேசுவின் பின் சென்றான்.
உண்மையாக நாம் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்று நாம் நினைத்தால் நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்பரும் அவரே என்று நம்மை அவருக்கு அர்ப்பணித்து அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருடைய வழியில் நடக்க வேண்டும். அதற்கு மாறாக நம்முடைய பலத்தையும் ஞானத்தையும் நம்பி தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் நடக்கும்போது நம்முடைய பலம், நம்முடைய ஞானம் என்று நம்பியிருக்கோமே, அது தேவன் கொடுத்த பலம் மற்றும் ஞானம் என்று அறிய வேண்டும். ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை உண்டு பண்ணுகிறவர் நம் ஆண்டவர் என்பதை daniel 2வது அதிகாரம் 21வது வசனத்தின் மூலம் அறிந்து கொள்ளலாம். நம் தேவன் உங்களுக்கு இருக்கிற பலத்தோடு போ என்று சொல்லுகிற தேவன்தான். ஆனால் பரிசுத்தம் இல்லாமல் வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போனால் நடக்கும் காரியம் பயங்கரமாக இருக்கும் என்பதை கீழே காண்போம்.
தன்னுடைய ஜனங்களில் ஒரே ஒரு ஆகான் தேவனுடைய சொல்லுக்கு கீழ்ப்படியாத காரணத்தால் ஆயி பட்டணத்தை பிடிக்கப் போன யோசுவாவின் ஜனங்களை வெட்டிப் போட்டார்கள் என்று யோசுவா 7வது அதிகாரம் 4வது மற்றும் 5வது வசனங்களில் வாசிக்கலாம். மற்றும் சிம்சோன் தேவன் சொல்லக்கூடாதது என்றதை அவருடைய கட்டளைக்கு மீறி தன்னுடைய பலத்தின் ரகசியத்தை சொல்லியபடியால் தேவனின் அபிஷேகம் இழந்தான், கண்களை இழந்தான். 2 வெண்கல விலங்கு போட்டுச் சிறைச்சாலையிலே மாவரைத்துக் கொண்டிருக்க வைத்தார்கள் என்பதை நியாயாதிபதிகள் 16வது அதிகாரம் 21வது வசனத்தில் வாசிக்கலாம். இன்று நமக்கு எல்லாமே நன்றாக போய்க் கொண்டிருக்கும்படி தோன்றலாம். ஒரு நாள் வரும், அந்த நாள் நாளைய தினமாக கூட இருக்கலாம் அல்லது அடுத்த நொடியாக கூட இருக்கலாம். காரணம், நேரம் காலமெல்லாம் கர்த்தரின் கரத்தில் இருப்பதால் அதை நாம் கணிக்க முடியாது. ஆனால் அந்த நேரம் நமக்கு அந்தகாரமாக இருக்கக்கூடாதென்றால் தேவனுடைய வார்த்தையும் வழிகளும் நமக்குள் இருக்க வேண்டும். ஆகையால் நீதிமொழிகள் 3வது அதிகாரம் 5வது மற்றும் 6வது வசனம் சொல்வது போல், சுயபுத்தியின் மேல் சாயாமல் நாம் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து நம் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக் கொண்டால் கர்த்தர் நம் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். உண்மையான தேவ பிள்ளைகளாய் காலமெல்லாம் அவரே எல்லாம் என்று கர்த்தருடைய பலத்தில் சார்ந்து கொள்ள ஜெபிக்கலாமா? பரலோகத் தகப்பனே, உமக்கு எங்களது காலை வணக்கம். தேவனே, எங்கள் வாழ்க்கையில் இன்னமொரு நாளை ஆசீர்வதித்து கூட்டிக் கொடுத்த கிருபைக்காக உமக்கு நன்றி. தேவனே, ஒவ்வொரு நாளும் எங்கள் பலத்தில் அல்ல, உம்முடைய பலத்தில் நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் பயணிக்க உதவி செய்து கொண்டிருக்கும் உமது தயவிற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே, தினந்தோறும் உமது கிருபையை எங்கள் மேல் பொழிந்து சோர்ந்து போகாமல் எங்களை நடத்துகிற உமக்கே சகல துதிகன மகிமை செலுத்தி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். தேவன்தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் அபரிமிதமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.